હકા એક યાર ઓય નાડો નો દિશા બેડા યાદ કરી તી ના આપો જ્યા નો ના આ ફોન આ કી તો ગોડ રાત મે સુમણે બરોલે ભાઈ ફોન નમ નમ மனுக்க சொக்கின்றா ரோட்ல போடுறேன் இங்கடா தைரியமா மேடம் ஆமா அக்கா வந்துருனா ஏய் நான் உனக்கு என்ன பண்ணலாம்னு தெரியல பேசணும்னு फोन பண்ணு கோமாடா பேசணும்னு போறேன் பார் வாங்களே மடி என்னடா நீடா போடுறடா கை போடாத கை போடாதடா কেনেকুৱা ভাল ভাল কওঁ